கோபிசெட்டிபாளையம் அருகே உள்ள எரம்பாளையம் பகுதியில் ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தினை திறந்து வைத்த முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் காசிபாளையம் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பேனாக்கள் மற்றும் டேபிள் பெஞ்ச் வழங்கினார். கோபிசெட்டிபாளையம் அடுத்துள்ள ஏரம்பாளையம் பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மைய கட்டிடம் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டது. புதிதாக கட்டப்பட்ட இந்த அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் ரிப்பன் வெட்டி அங்கன்வாடி மையத்தினை திறந்து வைத்தார். தொடர்ந்து காமராஜர் பிறந்த நாளான இன்று அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் அங்குள்ள குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காசிபாளையம் மேல்நிலைப் பள்ளியில் இலவச டேபிள் பெஞ்ச் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பேனாக்களை வழங்கினார். பள்ளிக்கு இலவச டேபிள் பெஞ்சுகளை வழங்கினார். பின்னர் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் சிறப்புரையாற்றினார்.
மூன்றும் ஒன்றாக இணைந்திருக்கிற இந்த நாள் என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இங்கே குறிப்பிடுகிற போது உங்களுக்கு தெரியும், நாட்டிலே வளர்ந்து வருகிற இந்தியாவில் இன்று மடிக்கணி என்பது எவ்வளவு முக்கியமான என்பதும், அதே போல ஹைடெக் லேப் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது ஆற்றலையும் சிந்தனையும் அறிவாற்றலையும் உங்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு எங்களுடைய அரசு பொறுப்பு இருக்கின்ற போதுதான் ஏழை குழந்தைகள், அதுவும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் நாம் உருவாக்கி காட்டியிருக்கிற வரலாறு இன்றைக்கும் அண்டை மாநில வியக்கத்தக்க அளவிற்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மட்டும்தான், இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் ஐந்து துறைகளிலும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது மாணவருடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டுதான். அதுவும் கற்கின்ற மாணவர்கள், அதுவும் ஏழை மாணவர்கள், இங்கே சுற்றுப்புறங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இது அமைந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதை நான் குறிப்பிடுகிறேன் சொன்னால், ஒரு மாணவன் தன்னுடைய எதிர்காலத்தில் பிரகாசமுள்ள எதிர்காலமாக மாற்றுவதற்கு சிறந்த கல்வியை பெறுவதோடு மட்டுமல்ல, ஒழுக்கத்தோடு சேர்ந்திருக்கிற கல்வியை பெற்று சிறந்த மாணவர்களாக நீங்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.